Hi friends, Magilvom Vlogs சேனலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு தான் போயிட்டுருக்குறோம். உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்கெட் கட்டணத்தை பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது ரூபாய், ஐந்து முதல் பன்னிரெண்டு வயது உள்ள குழந்தைகளுக்கு பத்து ரூபாய், ஐந்து வயதுக்கு குறைந்த குழந்தைகளுக்கு இலவசம். ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் முதல்ல நம்ம பார்க்குறது வந்து புள்ளிமான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து கொக்கு மற்றும் நாரை அந்த வகையை சார்ந்த பெலிக்கன் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த பார்க்கு நடுவில் பொதுமக்கள் அமருவதற்கு நல்ல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. மஞ்சள் நிற பீக் கொண்ட அந்த நாரை. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது என்ன, பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. வாவ், இது ஒரு பெரிய க்ரொக்கடைல். இது மூக்கு நீளமாக இருக்கக்கூடிய ஒரு க்ரொக்கடைல் இது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்னேக்ஸ்லாம் டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறாங்க. போய் உள்ளே போய் பார்க்கலாம். மண்ணுள்ளி பாம்பு, இது வந்து சாரை பாம்பு, கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த போர்டில் வச்சுருக்கிறாங்க. அது என்னென்னா இரவில் தான் சுறுசுறுப்பாக இருக்குமா, பகலில் வந்து ஓய்வில் இருக்குமா. நம்ம பகலில் போகும்போது அது பாருங்கள் அந்த பானைக்குள்ளே இருக்குது, ஓய்வில் இருக்குது. அப்புறம் இந்திய மலைப்பாம்பு, பர்மா மலைப்பாம்பு, கட்டுடல் மலைப்பாம்பு. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில்ட்ரன் ப்ளே ஏரியா ஒன்று இருக்குது. குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் உற்சாகமாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. வெள்ளை கலர் மயில் இருக்குது பாருங்கள். முழுக்க முழுக்க வெள்ளை கலர் மட்டுமே இந்த மயில். பீக்கிலேருந்து அந்த தோகையிலேருந்து எல்லாமே பாருங்கள் ஃபுல் ஒயிட்டு தான். அங்கே உள்ளேயே டாய்லெட் இருக்குது, கஃபெட்டேரியா இருக்குது, அங்கே ஓய்வு எடுக்கும் பகுதின்னு சொல்லி அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு, அப்புறம் ட்ரிங்கிங் வாட்டர், இது எல்லாத்துக்கும் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கை காட்டி வச்சுருக்கிறாங்க. இது வந்து முயல் கஃபே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கஃபெட்டேரியா ஒன்று இருக்குது. அதுக்கு வெளியவே இருக்கிற சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பாருங்கள். அப்படி நல்லா அதுலேயே உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம், ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது.
பெரிய யானை குட்டி யானையோடு நிற்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நெருப்பு கோழி. இந்த ஒவ்வொரு போர்டுலேயும் அந்த டீட்டெயில் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த நெருப்பு கோழியுடைய டீட்டெயில் பாருங்கள். எனக்கு பற்கள் கிடையாது, ஆனால் உணவை செரிப்பதற்கு மூன்று வயிறுகள் உள்ளனவாம். இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லா பறவைகள் அந்த மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் அந்த டீட்டெயிலெலாம் நீங்கள் பார்த்து படிச்சுட்டு பொறுமையாக போங்க. ஈமு பறவை நல்லா கூப்பிட்ட உடனே நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுது பாருங்கள், அப்படி பார்க்குது பாருங்கள் எல்லாரையும். அதுக்கப்புறம் இந்த வாத்து, ஸ்டார் டாட்டாய்ஸ், கிளிகள் நிறைய இருக்குது, கிளிகள் பார்க்கலாம். இந்த ஜூவுடைய லே அவுட்டு பிளான் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கிறாங்க. என்னென்ன இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், இன்னும் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதிலே நீங்கள் பார்த்துட்டு பிளான் பண்ணிவிட்டு எதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். பார்வையாளர்கள் வந்து அந்த குரங்குக்கிட்ட வந்து அந்த குச்சியெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கிறார் பாருங்கள். அங்கேருந்து குரங்கும் கை நீட்டி அதை பிடிக்குது. இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. பட் என்னுடைய அட்வைஸ் வந்து இந்த மாதிரி அந்த குரங்குகளுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் கொடுக்காம பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த குரங்குகள் இருக்கிற அந்த கூண்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ப்ளே ஏரியாவும் இருக்குது. அந்த ப்ளே ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த I love Guindy children's park அப்படிங்கிற இந்த ஃபோட்டோஸு செல்ஃபிலாம் எடுக்கிற ஸ்பேஸ் இருக்குது. நிறைய குழந்தைங்க ஃபேமிலியாக எல்லோரும் ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்ததுக்கு மூவ் பண்ணோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பீகாக் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அனிமேஷன் ஷோ, ஒரு சின்ன தேட்டர் ஒன்று இருக்குது. இந்த அனிமேஷன் ஷோ வந்து பொங்கலுக்கு முந்தின நாள்லேருந்து இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இனிமேல் வந்து ரெகுலராக இருக்கும். ஸோ இது ஒரு அனிமேட்டட் ஷோ இது. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக போய் இதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கான டிக்கெட்ஸும் நீங்கள் முன்னாடி கவுண்டர்லேயே நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஃபுல்லி ஏர் கண்டிஷன்டு அது ரூம். இது நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி நடந்து வரும்போது அப்படி வெளியவே ஒரு புள்ளி மான் ஒன்று நின்றுட்டு இருந்தது. ஸோ அது பக்கத்தில் போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படி வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தால் பார்க்கிங் பக்கத்தில் ஜூ கஃபே அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு போய் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த போர்டு காட்டுறேன் பாருங்கள். அதில் என்னென்ன வெரைட்டி தோசை, தட்டு idli, rice variety, hot and cold beverages எல்லாமே இருக்குது. என்னென்ன ரேட் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் என்னென்னா கீழே உள்ள ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒன்லி வெஜிடேரியன். அப்படி படியேறி நீங்கள் மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா அங்கே வந்து வெஜ்ஜி நான்வெஜ்ஜி ரெண்டுமே கிடைக்கும். அதுக்குண்டான மெனு கார்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே சென்னை பாம்பு பண்ணை அப்படின்னு சொல்லி இருக்குது. கிண்டி சில்ட்ரன் பார்க்கும் இந்த சென்னை ஸ்னேக் பார்க்கும் மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். டியூஸ்டே வந்து ஹாலிடே. மற்ற எல்லா நாட்களும் திறந்திருக்கும். நீங்கள் குடும்பத்தோட உங்கள் குழந்தைகளோட இந்த சில்ட்ரன் பார்க்குக்கு போய் இந்த விடுமுறை நாட்களை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.